Fly unto you, O Virgin of Virgins, our Mother. To you we come. Before you we stand sinful and sorrowful. O Mother of the Word incarnate, despise not our petitions, but in your mercy hear and answer us. Amen. Our Lady of Health Velankanni, Our Lady of Health Velankanni, Our Lady of Health Velankanni.
Pray for us. Pray for India. Pray for the peace in the world.
இப்பொழுது அன்னையினுடைய திருக்கொடியானது புனிதம் செய்யப்படவிருக்கிறது.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இரக்கமிகுந்த இறைவா, உமது மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் கொடியை ஆசிர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உமது திருமகன் இயேசுவின் தூய இதயத்தையும் உமது அடியாளும் எம் தாயுமாகிய தூய கன்னிமரியாளையும் நினைவு கூர்ந்து அவர்கள் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.